Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் பதினெட்டாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சுய எண்ணங்களை விட்டுவிடுங்கள். இன்றைய தியான வசனம் எபிரெயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. தியானம். இதுதான் இந்த காரியத்தை குறித்த என்னுடைய கொள்கை அல்லது மூதாதையோர் கூறிய பழமொழிகளை கூறி இப்படித்தான் நான் நடந்து கொள்கிறேன் என்று கூறும் சில விசுவாசிகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். சில வேளைகளிலே விசுவாசிகள் யாவரும் தங்கள் கொள்கை கோட்பாடுகளை கூறிக்கொள்வதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. யாராகிலும் எத்தனை நன்மையானதும் பெருந்தொகையான மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் கொள்கை கோட்பாடுகளை கூறிக்கொள்ளலாம். ஆனால் அவை தேவனுடைய வார்த்தைக்கு உட்பட்டிருந்தால் அது நன்மையும், அவை தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக செல்ல வழிநடத்தும் என்றால் அது தீமையுமாக இருக்கும். சில சமயங்களிலே விசுவாசிகள் தங்களுக்கு ஆதரவாக இன்னும் அநேகர் இருப்பதனால் தாங்கள் செல்லும் வழி சரியானது என்று தங்கள் மனதிலே எண்ணிக்கொள்கின்றார்கள். ஒருவேளை அந்த வழி தேவனுடைய வழியாக இருந்தால் நல்லது. இல்லாவிடில் அந்த ஞானத்திற்கு இந்த உலகிலே பிரபல்யமான ஒரு பெயர் உண்டு, அது ஜனநாயகம். அதிகப்படியானோர் நான் மற்ற சகோதரனோடு நடந்து கொண்ட விதத்தை ஏற்று ஆதரித்து ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆதலால் நான் போகும் பாதை சரியானது என்பது ஜனநாயகம் என்று அழைக்கப்படுகின்றது. அது இந்த உலகத்திற்கும் உலகத்தின் போக்கின்படி வாழுகின்றவர்களுக்கும் ஞானமுள்ள வழியாக காணப்படுகின்றது. ஆனால் தேவனுடைய பார்வையிலே அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அது தேவனுடைய வழி அல்லவே. எனவே மன்னிப்பையும் இரக்கத்தையும் பற்றி தியானித்துக் கொண்டிருக்கும் இந்த நாளிலே எதையும் உங்கள் எண்ணப்படி ஊகித்து தீர்மானித்துக் கொள்ளாமலும், அதிகப்படியானோரின் வழியிலே நிற்பதால் நான் சரியான பாதையிலே போகிறேன் என்று எண்ணிக்கொள்ளாமலும் தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்கள் இருதயங்களை ஆராய்ந்து பாருங்கள். சுத்த மனசாட்சியானது சூடுண்டு போக முன்பதாக தேவ ஆவியானவரின் மெல்லிய சத்தத்திற்கு இடம் கொடுங்கள். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவன் மனிதர்களின் சிந்தையை அறிந்திருக்கின்றார். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்து என்னுடைய சிந்தையை அறிந்த தேவனே, பலர் சொல்லுகின்றார்கள் என்று அழிவுக்குரிய பாதையிலே நானும் சென்று விடாதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.